ராதே கிருஷ்ணா. சீடை வெடிக்காமல் எப்படி பண்ண சொல்கிறேன். அதுக்கு சாதாரணமாக பட்சணத்துக்கு தேவையான உளுத்தம்பொடி, அரிசி மாவு எல்லாம் ரெடி பண்ண அப்புறம் அந்த ஒரு அழாக்கோ நம்ம எவ்வளோ பண்ண போகிறோமோ அந்த மாவை நல்லா இலுப்பு சட்டியில் போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும். அதாவது அந்த மாவு கோலம் போடுற அளவுக்கு வரணும். வறுத்த மாவோட உளுத்தம்பொடி வந்து ஒரு ஸ்பூன், ஒரு அழாக்குக்கு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பொடி போட்டுட்டு உப்பு, பெருங்காயம், அப்புறம் கொஞ்சம் வெள்ளை எள் போட்டுக்கலாம், வாசனையாக இருக்கும். அப்புறம் வெண்ணெய் 3 ஸ்பூன், தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு போட்டு நுனி விரலால் நல்லா தண்ணியை தெளித்து தெளித்து பிசறிக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. அப்புறம் பிசைஞ்ச மாவை ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா கையால் உருட்டி உருட்டி போடணும். ரொம்ப அழுத்தி உருட்டாமல் கொஞ்சம் பூ போல் உருட்டி, ரொம்ப அழுத்தம் கொடுக்காம உருட்டணும். அப்போ தான் சீடை வெடிக்காமல் இருக்கும். அப்புறம் எல்லா சீடையும் உருட்டின அப்புறம் அந்த சீடையை வந்து மொத்தமாக அப்படியே போடாமல் 2-3 தடவையாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுடலாம். இந்த சீடையும் கலைஞ்சு போகாமல் நல்லா கரகரன்னு இருக்கும். கொஞ்சம் போடும்போது ஹையில் வச்சுட்டு அப்புறம் மீடியமில் வச்சோன்னா சீடை நல்லா கரகரன்னு இருக்கும், வாயில் போட்டால் கரையும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. Thank you.